Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இருக்கக்கூடிய பொருளோட அடிப்படையில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிரடியாக சில சம்பவங்களானது அவங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த சம்பவங்கள் பற்றிய மிக முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இப்போ தமிழ் மாதத்தில் பத்தாவது மாதமான தை மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. தை மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் கிரக நிலைகளும் இருக்குது. அதனோட அடிப்படையில் கரெக்டாக ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே வலுவான ஒரு மாற்றமானது ஏற்படும். ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டி பற்றி தெரியாதவங்க இந்த உத்தரவு பெட்டி பற்றி தெரிஞ்சுக்குங்க. காங்கேயத்துக்கு அருகே சிவன்மலைன்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் உத்தரவு பெட்டின்னு ஒரு உத்தரவு பெட்டி இருக்குது. இந்த உத்தரவு பெட்டியில் ஒரு சில பொருட்களானது வைக்கப்படும். அதுவும் முருகன் சொல்லப்பட்ட பொருட்கள் வைக்கப்படும். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருட்களானது அப்போதைக்கு சமுதாயத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது ஒரு சில நேரம் நன்மையாகவும் இருக்கலாம், ஒரு சில நேரம் தீமையாகவும் இருக்கலாம். இதுவரைக்கும் உத்தரவு பெட்டியில் எத்தனையோ பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. அத்தனை பொருட்களுமே சமுதாயத்தில் ஏதோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரி இப்போ வைக்கப்பட்டுள்ள பொருளால் ஜனவரி இருபத்தி ஐந்துக்கு மேலே இந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ராசிக்கேற்ப சிறப்பு பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட பலன்களை இந்த வீடியோவில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்துக்குங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரத்தோடு கூட சந்திரனும் இணைந்திருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாரு. பாக்கிஸ்தானத்தில் சுக்கிரனும் சனியும் கூட்டு சேர்ந்து இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கிறாரு. அயனசயன போகஸ்தானத்தில் குரு வக்ரத்தோடு இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படியே அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற நிறைய இருக்குது. கிரக மாற்றங்களை பார்க்கும்போது கிரக மாற்றங்கள் ஆங்கில தேதிப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் இருந்த சூரியன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அப்புறம் ஜனவரி பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் ராசிக்கு மாறிட்டாரு. அப்புறம் ஜனவரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் வக்ரமானது ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் ஜனவரி பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலஸ்தரஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறிட்டாரு.
இன்னும் ரெண்டு முக்கிய கிரக மாற்றம் இருக்குது. அது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் பாகிஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. அப்புறம் பிப்ரவரி ஐந்தாம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்துக்கு மாற இருக்கிறாரு. இந்த ரெண்டு கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்களும் சொல்லிட்டேன், கிரக நிலைகளும் சொல்லிட்டேன். இப்போ சிவன்மலை உத்தரவுனால உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய பலன்களை நீங்கள் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ சுழற்றி அடிக்கிற மாதிரி சிவனுடைய உத்தரவாக இந்த உத்தரவு வந்திருக்கு. விதி விடாமல் உங்களுக்கு ஆட்டத்தை இனிதே ஆரம்பிக்க போது அது என்ன மாதிரியான ஆட்டம், அந்த ஆட்டம் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத உங்களுக்கான பலன்கள் மூலிமா தெரிஞ்சு பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாற்றங்கள் குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவு உண்டாகிற மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலையை உண்டாக்கியிருக்கு. முயற்சிகள் நீங்கள் செய்யறதுல எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். அதனால் புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். வழக்குகள் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம். வழக்குகள் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த டைம் ரொம்பவே மாற்றங்கள் நிறைந்ததாக இருக்க போகுது. வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியானது பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம்லாம் வந்து ஈஸியாக வந்து உண்டாகும். உழைப்பு ஆனால் அதிகமாக போடணும், அப்போ தான் பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகமானது இருக்கும். வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகமும் இருக்கணும். அப்போ தான் பணவரவு தாமதப்படாமல் உங்களுக்கு வரும். ஆர்டர்கள் தொடர்ந்து நீங்கள் அலையக்கூடிய அலைச்சல் மூலிமா வெற்றியானது கிடைக்கும். பங்குதாரர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு அகலும். அரசாங்கத்தில் உங்களுக்கு ஏதாவது வேலை நடக்கணும்னு நினச்சிங்கன்னா முயற்சி பண்ணிங்கன்னா அனுகூலம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு ஏற்றமும் இருக்குது, இறக்கமும் இருக்குது. அந்த மாதிரி தான் இனி வரக்கூடிய நாட்கள் சூழ்நிலையை ஏற்ப செயல்படணும். அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். ஸோ வீண் பேச்சை குறைச்சி கொள்வது ரொம்ப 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 நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் திடீர்னு கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் அனுசரித்து போங்க. வீண் பிரச்சனைகளில் தலையிடாமல் ஒதுங்கி செல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை வந்து தரும். அப்புறம் உறவினர் நண்பர்கள் கிட்டலாம் நீங்கள் பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெண்களுக்கு கூட குழப்பங்கள் வந்து இருக்கிற மாதிரி இருந்த சூழ்நிலையெல்லாம் மனதில் வந்து நீங்கி தெளிவானது உங்களுக்கு உண்டாகும். எதையும் இனிமே நீங்கள் செய்கிறதாக இருந்தால் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் செய்து மாட்டிக்கிட்டது போல் திரும்பவும் மாட்டக்கூடாது. அதனால் பெண்கள் மிதுன ராசிக்காரங்க எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகளானது கிடைக்கும். அதை விட எதிர்பாராத செலவு உண்டாகும். சொத்து சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது புது விஷயம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். சொத்து மன சம்பந்தமான காரியங்களை தடை தாமதெல்லாம் நீங்கி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வீண் பயம்லாம் ஏற்படுவது உங்களுக்கு கிளியர் ஆகும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கான பலனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் கலைத்துறையில் அடைய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒளிமயமான காலம்தான். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக உங்கள் துறையில் இருக்க வேண்டியது, செயல்பட வேண்டியது நல்லது. வெளிநாட்டில் கூட பயண வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். அந்த பயண வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிலர்லாம் நீங்கள் வெளியூர் பயணம் செல்வீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பானது உண்டாகும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது ஒருவித கவனமாக இருக்கணும். மனதில் கூட தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மனதில் தெம்பு உண்டாகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய இந்த டைமை நல்லா உங்கள் துறையில் யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு கூட முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினைத்த மதிப்பெண்களை பெற முடியும். இல்லைனா நினைத்த மதிப்பெண்கள் பெறுவது கஷ்டம். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ இந்த மாதிரி தாங்க ஏற்றிறக்கமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் பலன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சூழ்நிலையில் தொழில் வியாபாரத்தை மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபமானது கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவு வெளியூர்களுக்கு சரக்குகளை அனுப்புவதை அவாய்ட் பண்ணுங்க. இது மிருகசீரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. இதே திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சூழ்நிலை கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறையும். உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டு கொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக இருக்கும்.
அப்புறம் புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்யணும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பணவரவு கூடும். கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத செலவு உண்டாகும். அதனால் அந்த மாதிரியான செலவுகளை குறைத்து கொள்ள பாருங்கள். ஸோ இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கான பலன்கள் இதுதாங்க சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து மிதுனமாக இருந்தால் இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.